வணக்கம். முனைவர் இரா.ஏஞ்சல், உதவி பேராசிரியர், தமிழ் உயராய்வு மையம், Fatima College, மதுரை. இன்றைய நாளில் தமிழை முதன்மை பாடமாக கொண்டு பயிலக்கூடிய மூன்றாம் ஆண்டு தமிழ் மாணவியருக்கு அற இலக்கியம் என்ற பாடப்பரி பகுப்பின் கீழ் இருக்கக்கூடிய செய்திகளுள் அவர்களுடைய பாடப்பகுதியில் அற இலக்கியங்களுள் ஒன்றான ஆசாரக்கோவையில் அவர்களுக்கான பாடப்பகுதியாக அமைந்திருக்கக்கூடிய ஐந்து பாடல்கள் மட்டும் பாடப்பகுதியாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. இந்த பின்னணியில் நாம் பார்ப்போமேயானால் முதலில் அற இலக்கியம் குறித்த ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் என்பதை நாம் பார்த்தோமேயானால், காலச்சூழல்களுக்கு ஏற்ப இலக்கியங்கள் என்பவை உருவெடுக்கின்றன. சங்ககால போர் சமுதாய குறைபாடுகளை எல்லாவற்றையும் களையக்கூடிய நோக்கில்தான் அறநூல்கள் என்பவையெல்லாம் தோன்றலாயின. ஏறக்குறைய கிமு மூன்றாம் நூற்றாண்டில் தமிழகத்திற்கு பெரும்பாலும் சமணர்களும் பௌத்தர்களும் உள்ளே வரக்கூடிய அந்த காலகட்டங்களில் அறங்கள் என்பவை அவர்களால் மக்களிடையே கற்பிக்கப்பட்டன. அந்த அறநூல்களினுடைய பின்னணியில் அகப்புற இலக்கியங்கள் பல எழுந்தன. அந்த பின்னணியில் நாம் உற்று நோக்குவோமேயாயின் நமக்கு இந்த அற இலக்கியங்கள் இவ்வாறாக காலத்தால் பட்டியலிடப்படுகின்றன. முறையே நாலடி, நான்மணி, நானாற்பது, ஐந்திணை, பால், கடுகம், கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலைய காஞ்சியொடு ஏலாதி என்பவே கைநிலையவாம் கீழ்கணக்கு என்று இந்த பாடலடிகளை இவ்வாறாக சுட்டுவார்கள். இந்த பின்னணியில் நாம் பார்ப்போமேயானால் பதினெண் கீழ்கணக்கு நூல்களினுடைய பட்டியல் என்பவை நாலடியார் தொடங்கி இந்நிலை வரையிலுமாக பதினெட்டு நூல்களாக அமைகின்றன. நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றைம்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, இந்நிலை என பதினெட்டு நூல்களினுடைய தொகுப்பு தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்களாக உருவாக்கம் பெறுகின்றன. இந்த பதினெட்டு நூல்களுள் முறையே அறநூல்களாக நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி என்று சொல்லப்படக்கூடிய பதினோரு பாடல் பதினோரு நூல்களும் அறநூல்களாக பட்டியலிடப்படுகின்றன. இந்த அறநூல்களுள் இன்றைய வகுப்பில் நாம் ஆசாரக்கோவையில் இடம்பெறக்கூடிய ஐந்து பாடல்களை குறித்த சிந்தனைகளை மட்டும் நாம் காணப்போகின்றோம். முறையே இந்த ஆசாரக்கோவையினுடைய ஆசிரியர் யாரெனின் பெருவாயின் மொழியார் என்று சொல்லப்படக்கூடியவர். இந்த ஆசாரம் என்பதனுடைய பொருள் யாதெனின் ஒழுக்கம் என்பதாகும். கோவை என்றால் கோர்வைப்படுத்துதல் அல்லது அடுக்கி கூறுதல் என்பது பொருளாகும். இந்த ஆசாரக்கோவையானது பல்வேறு வெண்பா வகைகளையும் உள்ளிட்டு நூத்தி ஓரு பாடல்களை கொண்டதாக அமைகின்றது. இந்த நூலில் நாம் எவ்வவற்றை செய்ய வேண்டும், எவ்வவற்றை செய்யக்கூடாது, எவ்வவற்றை நாம் பின்பற்ற வேண்டும், எவ்வவற்றை பின்பற்றக்கூடாது, எவ்வவற்றை நாம் விலக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்படுகின்றன. இவை எந்த பின்னணியில் முன்வைக்கப்படுகின்றன என்று பார்ப்போமேயானால், நம்முடைய மூதாதையர்கள் சில ஒழுக்கங்களை தங்களுடைய வாழ்வில் பின்பற்றி வாழ்ந்தார்கள். அந்த பின்னணியில் நமக்கு அவர்கள் மேற்கொண்ட ஆசாரங்கள் எல்லாம் கோவையாக அடுக்கிச் சொல்லப்பட்டிருப்பதால் இது ஆசார கோவை என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நூற்றி ஒரு பாடல்களில் நம்முடைய பாடப்பகுதியாக ஐந்து பாடல்கள் மட்டுமே அமைகின்றன. அந்த பாடல்களும் அவற்றிற்கான பொருள் விளக்கங்களும் வருமாறு. முதலாவதான பாடல் எதுவெனின், எவ்வவற்றை செய்யக்கூடாது என்பதை பட்டியலிடும் பொழுது, நீருள் நிழல் புரிந்து நோக்கார், நிலம் இராக்கீரார், இராமரமும் சேரார், இடரெனினும் நீர் தொடாது எண்ணெய் உரையார், உரைத்த பின் நீர் தொடார் நோக்கார் புலை என்று சொல்லப்படக்கூடிய பாடல் அமைகின்றது. இந்த பாடலினுடைய பொருள் யாதெனின், அறிவில் சிறந்த சான்றோர்கள் எவ்வவற்றை செய்யக்கூடாது என்று பட்டியலிடுகின்றனர். முறையே தண்ணீருக்குள் அறிவில் சிறந்த பெரியவர்கள் தன்னுடைய நிழலை காண மாட்டார்கள். இரண்டாவதாக பார்த்தோமேனால், நிலம் இராக்கீரார், அதாவது தரையை கால் விரலால் கீற மாட்டார்கள். மூன்றாவதாக இரா மரமும் சேரார், இரவில் மரத்தின் கீழ் இருக்க மாட்டார்கள். நான்காவதாக இடர் எனினும் நீர் தொடாது எண்ணெய் உரையார், அதாவது நோயிற்று துன்பமே உற்றாலும் கூட நீரை தொடாமல் எண்ணெயை தடவிக்கொள்ள மாட்டார்கள். உரைத்த பின் நீர் தொடார் நோக்கார் புலை, அதாவது எண்ணெயை தேய்த்து கொண்டு தம் உடல் மீது தண்ணீரை தெளிக்காமல் கீழ்மக்களை கண்ணால் காண மாட்டார்கள் என்பதே இதனுடைய பொருளாகும். இந்த பாடலில் காலத்தினுடைய அருமை கருதி ஒரு சிறு விஷயத்தை நாம் சிந்திப்போமேயானால், இரா மரமும் சேரார் என்பதனுடைய பொருளை நாம் உற்று நோக்குவோமேயானால் அறிவியலும் ஆன்மீகமும் கலந்திருக்கக்கூடிய ஒரு வரியாக அது அமைய காணலாம். பொதுவாக இரவு பொழுதில் மரமானது மரத்தின் கீழ் நாம் இருக்கக்கூடாது என்று குறிப்பிடுவார்கள். அதற்கான காரணம், இரவில் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடக்கூடியவை மரங்கள், நமக்கு தேவை ஆக்சிஜன் என்பதால் நாம் இதை எல்லாவற்றையுமே அறிவியல் என்ற ரீதியில் நமக்கு நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் இவற்றை கற்பித்துள்ளன என்பதற்கான ஒரு சான்றாதாரமாக இது அமைகின்றது எனின் மிகையாகாது.
இதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது பாடலை பார்த்தோமேயானால் உண்ணும் விதம் குறித்து பேசுகின்றார் ஆசிரியர். எவ்வாறெனின், உண்ணுங்கால் நோக்கும் திசை கிழக்கு கண்ணமர்ந்து தூங்கான் துழங்காமை நன்கிரீஇ யாண்டும் பிறிது யாதும் நோக்கான் உரையான் தொழுது கொண்டு உண்க உகரமை நன்கு என்ற பொருளில் அமையக்கூடிய பாடல். அதாவது ஒருவர் நாம் ஒருவர் என்று எடுத்துக்கொள்வதை காட்டிலும் நாம் என்றே எடுத்துக்கொள்ளலாம். நாம் உணவு உண்ணும் பொழுது கிழக்கு நோக்கி அமர்ந்து உண்ண வேண்டும். அப்படி அமர்ந்து உண்ணும் பொழுது தூங்கான் என்றால் இந்த இடத்தில் தூங்காமை என்பது பொருள் அல்ல, மாறாக அதற்குரிய மரியாதையை கொடுத்தல் வேண்டும். உணவிற்கு என்று ஒரு மரியாதை இருக்கின்றது. உழவர்கள் சேற்றில் கை வைக்காவிட்டால், மன்னிக்க வேண்டும், உழவர்கள் சேற்றில் கால் வைக்காவிட்டால் நம்மால் சோற்றில் கை வைக்க முடியாது என்று குறிப்பிடுவார்கள். அந்த பின்னணியில் நாம் பார்த்தோமேயானால் நாம் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து உண்ணுவதோடு மட்டுமல்லாமல் உணவிற்குரிய மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். அதே போல் இதனுடைய அடுத்த பொருளாக அமையக்கூடியது துழங்காமை என்ற பொருளில் அமைந்திருக்கின்றது. துழங்காமை என்றால் அசையாமல், ஆடிக்கிட்டே சில பேர் வந்து உணவு உண்பாங்க, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்றார். நன்கிரீயி யாண்டும் பிரிதி யாதும் நோக்கான். அதாவது நாம் வீட்டில் நாம் உணவு உண்ணும் பொழுது தொலைக்காட்சியை பார்த்து கொண்டே உண்ணக்கூடிய பழக்கம். அம்மா அடுப்படியிலிருந்து குரல் கொடுப்பார்கள், ஏய் சாப்பாட்டை பார்த்து சாப்பிடு அப்படின்னு. இங்கே நம்மளுடைய மூதாதையர் அதைத்தான் குறிப்பிடுறாங்க. சாப்பாட்டுக்குரிய மரியாதையை நாம் கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை இங்கே குறிப்பிடுறாங்க. அதே போல உரையான், உரையான் என்றால் பேசிக்கொண்டே சாப்பிடக்கூடாது மட்டுமின்றி உணவுக்குரிய மரியாதையை கொடுப்பதோடு நாம் உகாமை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சித்தாமல் உண்ண வேண்டும். அதுதான் உணவை உண்ணுவதற்கான முறையாகும் என்று குறிப்பிடுகின்றார் ஆசிரியர். இந்த பின்னணியில் பார்த்தோமேயானால் கிழக்கு நோக்கி ஆடாமல் அசையாமல் தொழுது மற்ற திசைகளை நோக்காது வாய் பேசாமல் உணவை சிந்தாமல் உண்ண வேண்டும் என்ற கருத்தினை முன்வைக்கின்றார் இப்பாடலில் ஆசிரியர். அடுத்த பாடல் பெரியோருடன் இருந்து உணவு உண்ணக்கூடிய முறை குறித்து பேசுகின்றார் ஆசிரியர். அதாவது தம்மோடு பெரியார் பெரியவர்கள் உட்கார்ந்து நம்மோடு ஒரே பந்தியில் அமர்ந்து உணவு உண்ணுகிறார்கள் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முன் துவார் முன் எழார் மிக்குறார் ஊனின் கண் என்பெரினும் ஆற்ற வலமிரார் தம்மின் பெரியார் தம்பால் இருந்த கால் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதாவது பெரியவர் உணவுக்குள்ள தொடங்குவதற்கு முன்பாகவே நாம் உணவு உண்ணக்கூடாது. அதே போல அவர்கள் நம்மோடு அமர்ந்து உணவு உண்ணும் பொழுது அவர்கள் உணவு உண்டு எழுவதற்கு முன்பாக நாம் எழுந்திருக்க கூடாது. அதே போல அவர்களோடு நெருங்கி அமர்ந்தும் உணவு உண்ணக்கூடாது. மேலுமாக அவர்களுடன் உணவு உண்ணும் பொழுது வலமிருந்து உண்ணக்கூடாது என்று குறிப்பிடுகின்றார்கள்.
இது நாம் நம்மை விட அறிவில் சிறந்த பெரியோர்களோடு அமர்ந்து உணவு உண்ணும் பொழுது பின்பற்ற வேண்டிய முறை என்று குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக பார்த்தோமேயானால் எண்ணக்கூடாதவை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடியது. அதாவது நம்முடைய எண்ணங்கள் நன்றாக அமைந்தால்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையும் நன்றாக அமையும். அந்த பின்னணியில் நாம் பார்த்தோமேயானால் பொய், குரலை, வௌவல், அழுக்காறு இவை நான்கும் ஐயம் தீர்க்காட்சியார் சிந்தியார் சிந்திப்பின் ஐயம் புகுவித்து அருநிறையத்து உய்த்திடும் தெய்வமும் செற்றுவிடும் என்ற பாடலில் கூற வரக்கூடிய கருத்து, பொய் பேசக்கூடாது, பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது, பிறர் பொருளை விரும்பக்கூடாது, அதாவது கவரக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது. இந்த நான்கையும் அறிவில் சிறந்தவர்கள், தெளிவான அறிவுடையவர்கள் சிந்திக்க கூட மாட்டார்கள். ஒருவேளை நாம் அவ்வாறு சிந்திப்போமே ஆயின் என்ன நிலைக்கு ஆளாவோம் என்றால், ஐயம் புகுவித்து அருநிறையத்து உய்த்திடும் தெய்வமும் சென்றுவிடும் என்கிறார். அதாவது ஒருவேளை நாம் அவ்வாறு சிந்திப்போமேயானால் நாம் இந்த பிறவியில் பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம், மறுபிறப்பில் நரகத்தில் தள்ளப்படுவோம், நம்முடைய குல தெய்வமும் நம்மை விட்டு நீங்கிவிடும். எனவே நாம் ஐயம் தீர்க்காட்சியார் சிந்தியார் என்று சொல்லப்படக்கூடிய பொய் பேசாது, பிறரை பற்றி கோள் சொல்லாது, பிறர் பொருளை கவராது, பொறாமை கொள்ள கொள்ளாதவர்களாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்துக் கொள்ள வேண்டும். இவற்றை நம் வாழ்வில் நாம் பின்பற்ற வேண்டும். இறுதியாக நம்முடைய பாடப்பகுதியில் இறுதியாக அமையக்கூடிய பாடல் யாதெனில் நோய் வேண்டாதவர் செய்யக்கூடாதவை என்ற பகுப்பில் பட்டியலிடுகின்றார் ஆசிரியர். என்ன என்றால், பாழ் மனையும் தேவகுலனும் சுடுகாடும் ஊரில் வழியெழுந்த ஒற்றை முதுமரனும் தாமே தமியர் புகார் பகல் வளரார் நோயின்மை வேண்டுபவர். அதாவது பாழ்மனை, பாழடைந்த வீட்டில் இருக்கக்கூடாது. தேவகுலன் கோயிலுக்குள் தனித்து செல்லக்கூடாது. சுடுகாடு, சுடுகாட்டுக்கும் தனித்து செல்லக்கூடாது. தாமே தமியர் புகார், அதாவது ஊரில்லாத தனித்த இடத்தில் இருக்கக்கூடிய பற்றிய ஒற்றை மரத்தின் கீழ் தங்கக்கூடாது. மட்டுமல்லாமல் இந்த இடத்துக்கெல்லாம் தாமே தமியர் புகார்னு நான்கையும் பட்டியலிடக்கூடிய ஆசிரியர் பகல் வளரார், அதாவது பகற்பொழுதில் தூங்கக்கூடாது. இவற்றை செய்யும் பொழுது நாம் நோய் இல்லாமல் வாழலாம் என்ற கருத்தை முன்வைக்கின்றார். ஒரு பானை சோற்றுக்கு எவ்வாறு ஒரு சோறானது பதமாக இருக்கின்றதோ அதே போல நம்முடைய பாடப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஐந்து பாடல்களும் நம்முடைய மூதாதையர் எந்தெந்த ஒழுக்கங்களை எல்லாம் பின்பற்றி இருக்கிறார்கள் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஆக எஞ்சி இருக்கக்கூடிய பிற பாடல்களையும் படித்து அந்த பாடலுடைய பொருளையும் நாம் உள்வாங்கிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் நாமும் அவற்றை பின்பற்றி பிறரும் பின்பற்றுவதற்கான ஒரு முன்னுதாரணமாக வாழ வேண்டும் என்ற கருத்தை சிந்திப்பவர்களாக செயல்பட வேண்டும். நன்றி.